Hello friends, welcome to Sugar and Spice. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஒரு டேஸ்டியான கேப்சிகம் ஃப்ரைட் ரைஸ். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம தள்ளுவண்டி கடைங்களில் நிறைய பேர் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி எந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஒரே ஒரு கேப்சிகம் மட்டுமே யூஸ் பண்ணி ரெண்டு முட்டை யூஸ் பண்ணி ஒரு ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறோம். டேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா நம்ம தள்ளுவண்டி கடைங்களை சாப்பிட்றத விட ரொம்பவே நல்லா இருக்குங்க. சட்டுன்னு ஈஸியாகவே பண்ணிடலாங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ கீழே மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு முட்டையும் பொரிச்சு எடுத்துக்கணுங்க. அதுக்காக 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன் ஒரு கடாயில். இப்போ நம்ம எடுத்துருக்க ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ இது கூடவே காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கைவிடாமல் இது மாதிரி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி எடுத்துக்கணும். ரொம்ப பொல பொலன்லாம் வேண்டாங்க, கொஞ்சம் இது மாதிரி இருந்தாவே போதும். இப்போ பாருங்கள், காட்டே நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தாவே போதுங்க. இது தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயிலே மறுபடியும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு ஆயில் கொஞ்சம் சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயமாக ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துங்க. தின் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணுங்க. இப்போ நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரே ஒரு குடை மிளகாயை ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்குங்க. ரொம்ப நேரம் சாஃப்டாக வெந்து வரக்கூடாது. கொஞ்சம் அரை வேக்காடாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அப்போ தான் ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே டேஸ்ட்டுக்காக பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஃப்ளேம் கம்மியாக தான் வச்சுருக்கணும். இது கூடவே இன்னும் டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க.
2 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணியிருக்கேங்க. சில்லி சாஸ் சேர்க்கலை, எதனாலும் கேட்டிங்கன்னா மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம், அதனால் தேவையில்லை. இப்போ டேஸ்ட்டுக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி சாஸ்லேயே உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம உதிரி உதிராக வடித்து ஆற வச்சுருக்க ரைஸை சேர்த்துக்கிறேன். நான் சாப்பாட்டு அரிசியில் தாங்க செய்கிறேன். உங்கள்கிட்ட பாஸ்மதி ரைஸ் இருந்தால் அதில் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். எந்த ரைஸாக இருந்தாலுமே வடித்ததுக்கப்புறம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ ஃப்ளேம் வந்து ஹையிலே வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா கை விடாமல் ஒரு 10 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த டைமில் நீங்கள் கொத்தமல்லி தலையோ இல்லை வெங்காயத்தாள் எது இருந்தாலுமே கட் பண்ணி சேர்க்கலாங்க. நல்லா ஒரு டேஸ்டியாக இருக்கும். ஸ்கூலுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸாக கூட இது மாதிரி ரைஸ்லாம் செஞ்சு கொடுக்கலாங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதுக்காக நீங்கள் கடைக்கு போக தேவையில்லை. வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரைஸுங்க. நல்லா இந்த அளவு கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்க முட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் குட்டீஸ்க்கும் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோ கீழே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட் என் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதுமையான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேங்க. நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மிகவும் நன்றிங்க. Thank you for வாட்சிங்.